ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பாவக்காய் வச்சு தாங்க குழம்பு செய்ய போகிறோம். இந்த பாவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கசப்பாக இருக்கிறதுனால அடிக்கடி உணவில் நம்ம சேர்த்துக்கிறது கிடையாது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், எந்த விதமான கசப்புமே இருக்காது. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க கசப்பு இல்லாமல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நாலு பீஸ் அளவுக்கு நான் பாவக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து தோட்டத்தில் விளையிற காய், நமக்கு வாசல்லே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த காய் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுக்கு ஒரு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். நம்ம இன்றைக்கி மண் பாத்திரத்தை தான் சமைக்க போகிறோம். இந்த மண் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பெரிய சைஸாக ஒரு வெங்காயம் சேர்த்துருக்குறேன். அது கூட ஒரே ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் சில்லு வச்சுருக்கிறேன். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக சேர்க்கும்போது குழம்பு வந்து சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு சில்லு தேங்காய் பற்றி வதக்கிக்கோங்க. அது கூட ரெண்டு தக்காளி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி மசாலா வதக்கி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், குழம்புல கசப்பும் இருக்காது பாவக்காயில். இப்போ காரத்துக்காக ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன், குழம்பு மிளகாய்த்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி ஒரு தட்டில் எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருங்க. நம்ம இதே பாத்திரத்துலேயே குழம்பு தாளிச்சுக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். வத்த குழம்பு பாவக்காய் குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் சேர்த்துக்கோங்க. காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா எண்ணெயில் வதக்கிட்டிங்கன்னா காயில் எந்த விதமான கசப்புமே இருக்காது. நல்லா எண்ணெயிலே வெந்து வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இது கூட பத்து சின்ன வெங்காயமும் பத்து பூண்டு பல்லு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம வதக்கி ஆற வச்ச மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துருங்க. கொஞ்சமாக புளி கரைச்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதை கரைச்சி அந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துடலாம். புளிப்பு, உப்பு, காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்புக்கு தேவையான எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஓரளவு கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கோம் இல்லையா, இறக்கி வச்சா கூட இன்னும் குழம்பு சூடாகவே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் பாவக்காய் குழம்பு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து நல்லா மசாலா வதக்கி அரைச்சி சேர்க்கும் போது குழம்புல எந்த விதமான கசப்புமே இருக்காது. பாவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க. இது வந்து சாதம் மட்டும் இல்லை, தோசைக்கு சாப்பிட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். தோசை சப்பாத்தி கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம்.
அவ்வளோதாங்க, கசப்பே தெரியாத அளவுக்கு pavakkai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.